லாஸ்ட் எபினேசரே சாங் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எபினேசரில் கூட நான் இந்த இதை எழுதியிருப்பேன். நான் கரு போல காத்தீரே நன்றி, அதை சிதையாமல் என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா.
சோ எபினேசர் கர்த்தர் உதவி செய்தார்னு அர்த்தம்.
ஓகே.
ஆனா நம்ம ஆட்கள் இது வரைக்கும் நம்ம எல்லாரும் பாடகர்கள் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, தோளில் சுமந்தார், கைகளை பிடிச்சு நடத்தினார், கூட நடந்து வந்தார்.
ம்
அப்போ நான் அந்த எபினேசரை பாட்டு எழுதுறதுக்கு அன்னைக்கு நைட் நான் உட்காரும் போதும் எபினேசரேன்ற டைட்டில் கிடைச்சிருச்சு.
ம்
ஆனா நான் வந்து யோசிக்கிறேன் எப்படி இந்த பாட்டு எழுதுறது, எங்க கொண்டு போறது. அப்ப நான் டக்குன்னு ஜெபம் பண்றேன், அந்நிய பாஷை பேசுறேன்.
ஆ.
அப்ப நான் ஆண்டவர்ட்ட ஒன்னே ஒன்று சொன்னேன், எல்லாரும் ஃபாதர் பெர்க்மான்ஸ் எல்லாம் எபினேசரன்னு 1000 பாட்டு எழுதிட்டாங்க.
ஆமா ஆமா. ஓகே.
இந்த பாட்டு எழுதினப்பறம் எனக்கு ஃபாதர் ஒரு நாள் ஸ்ரீலங்கால இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு
ஆ ஓகே.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலமா ஃபோன் பண்ணி ஃபாதர் போனை வாங்கி பேசினாங்க.
சரி.
என்ன சொன்னாங்க, டேய் எபினேசரை தூக்கிட்டியடா அப்படின்னு.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இந்த பாட்டு எழுதும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வந்தது ஃபாதர் பெர்க்மான்ஸ் தான். Because father Berchmans வந்து இதை நிறைய எழுதியிருக்காங்க, எபினேசர் எபினேசர் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
இப்ப நான் அதே இதுல கையை வைக்கும் போது ஜனங்கள் இந்த எபினேசரை ரசிக்கணும், அதே டைம் வந்து அதுல புது லிரிக்ஸ் வேணும்.
சரி சரி. ஓ சரி. Okay okay.
அப்ப இதுவரைக்கும் யாரும் யோசிக்காதது அந்த கரு சிதையாமல் காத்தீரே நன்றி, ஒரு கரு போல காத்தீரே நன்றி, சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
ஆ ஆ ஆ. ஓகே. ஆ.
அந்த பாட்டுடைய மொத்த லிரிக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா.